மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரின் வாழ்க்கை வரலாறு. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்து பிப்ரவரி ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு திருச்சிராப்பள்ளி, தமிழ்நாடு. சிறந்த தமிழாசிரியர். உ வே சாமிநாத ஐயரின் ஆசிரியர். திருவாவடுதுறை ஆதீனத் தலைவர் அம்பலவாண தேசிகர் இவருக்கு மகாவித்துவான் என்ற பட்டத்தை அளித்து சிறப்பித்தார். திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவராக திகழ்ந்தார். சீர்காழியில் முன்சிபாக பணியாற்றிய தமிழில் முதல் புதினமான பிரதாப முதலியார் சரித்திரத்தை எழுதிய மாயூரம் வேதநாயகம் பிள்ளையுடன் நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார். அவர் மீது வைத்திருந்த பெருமதிப்பின் காரணமாக அவரை பாராட்டி குலத்துக்கோவை என்னும் நூலை இயற்றினார். மீனாட்சி சுந்தரனாரின் வாழ்க்கையும் கல்வியும். இவர் திருச்சி அருகே உள்ள எண்ணூரில் ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்தில் பங்குனி மாதம் துவாதசியன்று மகர லக்கணத்தில் வியாழக்கிழமையில் பிறந்தார். இவரின் பெற்றோர் சிதம்பரம் பிள்ளை, அன்னதாட்சி ஆகியோர் ஆவர். தமிழ் புலவரான தனது தந்தையிடமே தமிழ் கற்றார். சென்னை சென்று காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார், அம்பலவாண தேசிகர் உள்ளிட்ட தமிழ் அறிஞர்களிடம் கல்வி பயின்று புலமை பெற்றார். அறநூல்கள், காப்பியங்கள், சித்தாந்த சாஸ்திரங்கள், பேருரைகள், சிற்றிலக்கியங்கள் என அனைத்தையும் கற்றுத் தேர்ந்தார். இவர் அபார நினைவாற்றல் கொண்டவராக திகழ்ந்தார். பாடல்களை படித்த வேகத்தில் மனதில் பதிய வைத்து கொண்டு விடுவார். சிறு வயதிலேயே பாடல் புனையும் ஆற்றல் பெற்றிருந்தார். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரின் இலக்கிய பணிகள். சிற்றிலக்கிய காலம் என்று அழைக்கப்படும் காலத்தில் வாழ்ந்த இவர் திருத்தலங்களின் வரலாற்றை விவரித்து ஏராளமான தலபுராணங்கள் பாடினார். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழில் அதிக நூல்களை இயற்றியவர் இவர்தான். புராணங்கள், காப்பியங்கள், பிள்ளைத்தமிழ் நூல்கள், அந்தாதி, கலம்பகங்கள், கோவைகள், எண்ணற்ற தனி புராணங்களை இயற்றியுள்ளார். பிள்ளைத்தமிழ் நூல்களை அதிகமாக பாடியதால் பிள்ளைத்தமிழ் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்று புகழப்பட்டார். பெரிய புராண சொற்பொழிவு செய்வதில் வல்லவர். இவரது படைப்புகள் அனைத்துமே செய்யுள் வடிவில் அமைந்துள்ளன. சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை இவர் இயற்றியதாக அறிய முடிகிறது. இதுவரை அச்சில் வெளிவந்த இவரது நூல்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஐந்து ஆகும்.
மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரின் கல்வி பணி. மயிலாடுதுறையில் பல காலம் தங்கி இருந்த இவரது புலமையை அறிந்து நாடி வந்த பல மாணவர்களுக்கு பொருள் எதிர்பாராமல் தமிழ் கற்பித்தார். பணம் பெற்றுக்கொண்டு பாடம் சொல்லிக் கொடுக்கும் பழக்கம் இவரிடம் இல்லை. தன்னிடம் கல்வி பயில வரும் ஏழை மாணவர்களை சொந்த பிள்ளைகளைப் போல கருதி உணவும் இடமும் அளித்து குருகுல முறையில் பாரபட்சமின்றி கல்வி புகட்டினார். கவிதைகள் பாடி சன்மானமாக பெற்ற செல்வத்தை கொண்டே இவர் தனக்கும் தன் மாணவர்களுக்கும் செலவழித்தார். இவரிடம் பயின்ற மாணவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் உ வே சாமிநாத ஐயர், சோடசாவதானம் தி க சுப்பராய செட்டியார், குலாம் காதர் நாவலர், சௌரி ராயலு நாயக்கர், வல்லூர் தேவராசப்பிள்ளை ஆகியோர் ஆவர். தாயை விட என் மீது அதிக அன்பு கொண்டிருந்தவர் என் ஆசான் என்று உ வே ச இவரை குறிப்பிட்டுள்ளார். இவரது படைப்புகள் நாற்பத்தி இரண்டை மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பிரபந்த திரட்டு என்னும் பெயரில் இரு தொகுதிகளாக உ வே ச வெளியிட்டுள்ளார். திரிசிபுரம் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் சரித்திரம் என்ற பெயரில் இவரது வாழ்க்கை வரலாற்றை உ வே ச இரு பாகங்களாக விரிவாக எழுதி வெளியிட்டார். இந்நூலே இவரை பற்றி அறிந்து கொள்ள உறுதுணையாக உள்ளது. மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரின் மறைவு. தமிழ் மொழிக்கு ஒப்பற்ற தொண்டாற்றிய தமிழ் அறிஞர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் தமது அறுபத்தி ஓராவது வயதில் மறைந்தார். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் எழுதிய நூல்கள். இவர் அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். அவற்றுள் பின்வருவன குறிப்பிடத்தக்கன. திருவாரூர் தியாகராச லீலை, திருவானைக்கா திருவந்தாதி, திரிசிரா மாலை யமக அந்தாதி, தில்லை யமக அந்தாதி, துறைசை யமக அந்தாதி, திருவேரகத்து யமக அந்தாதி, திருக்குடந்தை திருப்பந்தாதி, சீர்காழி கோவை, குளத்தூர் கோவை, வியாச கோவை, அகிலாண்ட நாயகி மாலை, சிதம்பரேசர் மாலை, சேக்கிழார் பிள்ளைத்தமிழ்.
திருநாகை காரோண புராணம், பூவாளூர் பதிற்றுப்பத்தந்தாதி, காந்திமதியம்மை பிள்ளைத்தமிழ், பெருந்திரு பிராட்டியார் பிள்ளைத்தமிழ், திருவிடைக்கழிமுகர் பிள்ளைத்தமிழ், ஸ்ரீ அம்பலவாண தேசிகர் பிள்ளைத்தமிழ், வாட்போக்கி கலம்பகம், திருவாவடுதுறை ஆதீனத்து குருபரம்பரையகவல், ஸ்ரீ அம்பலவாண தேசிகர் கலம்பகம், சுப்பிரமணிய தேசிகர் நெஞ்சுவிடு தூது, குசேலோபாக்கியானம், கோவிலூர் புராணம் உள்ளிட்டவை இவர் எழுதிய முக்கியமான நூல்கள் ஆகும்.